அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த இரண்டு முக்கிய ஈரானுடைய தலைவர்கள் ஹெலிகாப்டர் விபத்தில் அல்லாவிடத்தில் சேர்ந்தவுடன் ஒரு சந்தேகம் இஸ்ரேல் மீது வருவது எல்லோருக்கும் இயல்பான ஒன்று. ஏனென்று சொன்னால், இஸ்ரேல் மிகப்பெரிய வைரியாக கருதுவது ஈரானை. அதிலும் குறிப்பாக ரெய்சி, ஹுசைன் அமீர் அப்துல்லா கியான் என்ற வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இருவரும் இந்த 7 மாதங்களாக இந்த யுத்தம் தொடங்கிய 227 நாட்களாகவும் பேசப்படுகின்றார்கள். இந்த இரண்டு பேரும் முக்கியமான போராளிகள், போராளிகள் பார்வையிலும் மிகவும் முக்கியமானவர்கள். நாம் தொடக்க காலத்திலிருந்தே எடுக்கின்ற தகவல்கள், அதற்கு முன்னால் படித்த பல நூறு பக்கங்கள், அதில் நாம் ஒரு நூலையே வெளியிட்டிருக்கிறோம், பாலஸ்தீன முஸ்லீம்கள் அகதிகளான வரலாறு. குறையாமல் ஒரு 50 கட்டுரையை பல்வேறு தலைப்புகளிலும் பாலஸ்தீனத்தை பற்றி வெளியிட்டிருக்கிறோம். இவையெல்லாம் நமக்கு ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இது நமது ஆய்வுதான். அது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற இந்த போராளிகள் குழுக்களை ஒருங்கிணைத்தது, தயாரித்தது அல்லாவும் அவனுடைய வழிகாட்டுதலும், ஒருங்கிணைத்தது இந்த ரெண்டு பேரும் அல்லது ஈரான் மொத்தமாக. ஈரானுடைய தலைமை இமாமையை நாம் இதில் சேர்த்து கொள்ளலாம். மொத்தமாக இவர்கள் என்று ஒருங்கிணைத்தார்கள். முதலில் ஹமாஸை தீவிரவாதிகள் என்று சொன்னதை முதலில் அரபு நாடுகளிடமிருந்து ஒழிப்பதற்கு ஹுசைன் அமீர் அப்துல்லா கியான் ஷஹீத் அவர்கள் நிறைய பயணம் செய்தார்கள், நிறையவே பயணம் செய்தார்கள். அடுத்து இவர்களால் தான் இந்த யுத்தத்தை இவ்வளவு நாள் தாக்கு பிடிக்க முடிகிறது என்பது இஸ்ரேலுக்கு நன்றாக தெரியும். அதனால் இந்த இரண்டு பேரும் இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை விட மிகப்பெரிய டார்கெட்டாக இஸ்ரேலுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று வாய்ப்பு இருக்கிறது இல்லை, இருக்கிறது. இன்னொன்று, இந்த ஹுசைன் அமீர் அப்துல்லா கியான் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உடனுடைய ஈரானுடைய சாங்ஷன் வேணும். அப்படின்னா குடியரசுத் தலைவர் சையத் இப்ராஹிம் ரெய்சி ஷஹீத் அவர்களுடைய ஒப்புதல் உடனேயே கிடைத்துவிடும். இந்த ரெண்டு பேரும் சுப்ரீம் லீடர் அயாத்துல்லா அலி காமினி அவர்களிடத்தில் சென்றால் அவர் உடனே சரி என்று சொல்லிவிடுவார். ஏனென்று சொன்னார், எல்லோரும் ஒரே ஐடியாலஜிக்கல் பிளெயினில் பயணிப்பவர்கள், எல்லாரும் ஒரே கொள்கையோடு பயணிப்பவர்கள். ஆக இந்த பெரிய சைத்தானை ஒழித்தால்தான் இந்த மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் அமைதியாக இருக்கும் என்பது அவர்களுடைய கிரேட்டர் கான்செப்ட், மிகப்பெரிய தத்துவம்.
இவனை வைத்துத்தான் அமெரிக்கா இங்கே உள்ள அரபு நாடுகளை அடிமைகளை ஆக்குகிறது. ஆகவே இதனை அடக்கி போட்டுவிட்டு அரபு நாடுகளை அமெரிக்காவிடமிருந்து மீட்டு ஒரு புதிய உலகை உறவை உருவாக்க வேண்டும் என்பதில் இந்த மூன்று பேரும், நாம் ரெண்டு பேர் மௌத்தானவர்களை சொல்லும்போது, ஷஹீதானவர்களை சொல்லும்போது, அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த அலி காமினி அவர்களை நாம் விட்டுவிடக்கூடாது. ஈரானில் இது போல நிறைய தலைவர்கள் இருக்காங்க. இந்த தலைவர்கள் எல்லாம் இமாம் கொமேனி அவர்கள் கொமேனி அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். IRGC என்பது இமாம் கொமேனி அவர்கள் இருக்கக்கூடிய எழுந்த இஸ்லாமிய எழுச்சியை, 1979இல் ஏற்பட்ட இஸ்லாமிய எழுச்சியை அடுத்த தலைமுறையினர் கவுத்து விடக்கூடாது, மாடர்னிசம் என்ற பெயரிலும் நவீனமாக்குதல் என்ற பெயரிலும் கவிழ்த்து விடக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்திய கவுன்சில் தான் IRGC, Islamic Revolutionary Guards Council. அப்போ அதில் தலைவராக இருந்த, அப்பொழுது தலைவராக இருந்த அகமது நஜிதி, அப்போ சின்ன வயசு, அவர் இன்னும் இருக்கிறார். அவருடைய காலத்தில்தான் ஈரான் வந்து விஞ்ஞானத்துறையில் கொடிகட்டி பறந்தது. ஆக இந்த ஐடியாலஜிக்கல் பிளேனில் அவங்க செய்தது. அதன் பிறகு நமக்கு தெரியும், இந்த யுத்தங்களை ஒருங்கிணைப்பதும் ஹூத்திஸு கிடைக்கக்கூடிய ஆயுதங்கள், அதாவது அமெரிக்காவே ஆயுதத்தால் நம்மளால் எதிர்கொள்ள முடியாத ஒரு நாடு ஹூத்தி, யமன், அதில் இருக்கக்கூடிய ஹூத்திஸ் என்று முடிவுக்கு வந்ததும், மத்திய தரைக்கடல், செங்கடல் இங்கே இருந்தெல்லாம் அவங்கள விரட்டினவங்க, இதெல்லாம் அவனை மறக்க மாட்டான். இங்கே இருந்து விரட்டியதும் அவர்கள்தான். அது தவறாமல் மேலை நாட்டு ஊடகங்கள் எழுதும், ஹூத்திஸை பற்றி எழுதும் போது Iran aided, Iran provided, Iran கொடுத்த ஆயுதம், ஈரான் உதவி செய்த ஹூத்திஸ் என்று எழுதுவார்கள். அப்போ ஹிஸ்புல்லாவும் அதே பிளேனில். இங்கே ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இப்போ அப்படிதான் சொல்லணும். முதல்ல ஹமாஸ், இவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்தது என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் பல பல புதிய யுக்திகளை கற்றுக் கொடுத்து ஆயுதங்களை மலிவான விலையில், அது ரொம்ப முக்கியம், மலிவான விலையிலும் சக்தி உள்ளவைகளாகவும் தயாரிப்பதற்கு கற்றுக் கொடுத்தது ஈரான். அதாவது தூண்டில போட்டு மீனை பிடிச்சி கொடுப்பதை விட தூண்டிலை கொடுத்து விடுவது சிறந்தது என்பது ஒரு ஆங்கில பழமொழி. அதுபோல இவர்களுக்கு இந்த யுக்தியை கற்றுக் கொடுத்து விடுவது என்று கற்றுக் கொடுத்து இருக்கிறார்கள். 500. அதனால் இவர்கள் காசாவில் அண்டர் கிரவுண்டில் ஆலைகளை வைத்திருக்கிறார்கள். ஆயுதங்களை உற்பத்தி செய்வது, ரிசர்ச் பண்ணுவது, இந்த ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள்.
இன்றைக்கும் நமக்கு ஒரு சந்தேகம் இன்னும் தெளிவாகவில்லை. 227 நாள் 7 மாதங்களை கடந்து 8வது மாதத்தை வந்து கொண்டு இருக்கின்ற நிலையில் உணவுப் பொருள் எங்கிருந்தும் வராது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய மிலிட்டரியும் இஸ்ரேலுடைய மிலிட்டரியும் சேர்ந்து அமெரிக்கா உருவாக்கி இருக்கிற மிதவை துறைமுகம் வழியாகத்தான் ஒரு துண்டு ரொட்டி கூட போக வேண்டும் என்று இருக்கின்ற நிலையில் போராளிகள் எப்படி சர்வை ஆகிறார்கள், போராளிகள் எப்படி உயிரோடு வாழுகிறார்கள் என்பதே சந்தேகமாக இருக்கும்போது இப்பொழுது எனக்கு தெரிந்த 21 குழுக்கள் போராடுகிறார்கள். அவ்வளவு பேருக்கும் போதுமான அளவுக்கு பயிற்சியும் ஆயுதமும் கிடைக்கிறது. இதெல்லாம் மிகப்பெரிய ரகசியங்கள். இதை நாம் பின்னால தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரே ஒரு அரசு உங்களுக்கு தெரியும், மீதி எல்லா அரசும் லெபனான்ல ஹிஸ்புல்லா போராடுது. ஆனால் அந்த அரசாங்கம் சும்மா இருக்க முடியுமே தவிர சைலண்ட் ஸ்பெக்டேட்டர் என்று சொல்லுவார்களே, அதே போல சைலண்டாக பார்த்துக்கிட்டு இருக்கலாமே தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. ஒரே ஒரு அரசு தான் பின்னாலே நிற்கிறது, அது ஈரான். கடுமையான பொருளாதார தடைகளுக்கு இடையேயும் அது இதை செய்து கொண்டு இருக்கிறது. அதனால் ஈரானுடைய தலைவர்கள் மீது இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய கோபம், அவர்கள் இறந்த பிறகு இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ இந்த உலக அரங்கில் ஒரு புது உலகத்தை உருவாக்குவதற்கான பயிற்சியும் அதே போன்ற ஒரு கருத்து இதுவும் செயல்களத்தில் செயல்படுவதும். அவரை நம்ம ரெய்சியை சொல்லும்போது the strong man against western hegemony, மேலை நாட்டு ஆதிக்கத்துக்கு எதிராக நின்ற ஒரு தூண் என்று சொல்கிறார்கள். அப்துல்லா ஹுசைன் அமீர் அப்துல்லா ஹியானை பற்றி சொல்லுகின்ற போது the best West Asian strategic revolutionary thinker, அதாவது மிகவும் சிறந்த மத்திய கிழக்கு நாடுகளினுடைய புரட்சிகரமான யுக்தியாளர் என்று சொல்லுகிறார்கள். அதை நம்மளும் நேரே பார்த்தோம், அவர் எந்த அளவுக்கு அந்த உக்திகளை பயன்படுத்தினார் என்று. இந்த ரெண்டு பேரும் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஹெட் குவார்டர் தலைவலியாகவும் அதை விட அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருந்தார்கள் என்பது உண்மை. ஆக இவர்களுடைய மரணத்தில் அவர்கள் எல்லா ஆர்வத்தையும் காட்டுவார்கள் என்பதை நாம் புறக்கணிப்பதற்கு இல்லை. அதன் பிறகு இப்பொழுது நடந்து கொண்டு இருப்பது, இப்போது ஐசிசியில் அதனுடைய ப்ராசிக்யூட்டர் கரீம்கான் சொல்லிட்டாரு, நான் நெதன்யாகு ஜோ கேலண்ட் ரெண்டு பேரையும் கைது செய்வதற்கான வாரண்டை பெரிய அப்ளிகேஷனை கொடுத்துட்டேன். அவர் ப்ராசிக்யூட்டர் அப்ளிகேஷன் கொடுக்கணும், அவர் மனு போடணும், மனு போட்டால் அந்த இது வரும். இப்போ 2-3 நாளாக நடந்த, 2-3 நாளாக இல்லை, ஒரு வாரமாகவே நடந்து கொண்டு இருக்கின்ற இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுடைய விவாதங்களை நீங்கள் கவனித்தால், நாங்கள் கவனித்து வருகிறோம் உங்களுக்கு செய்தியை சொல்வதற்கு. 3 வாரத்தில் புட்டினுக்கு உங்களால் வாரண்டு பிடி வாரண்டு பிறப்பிக்க முடிந்தது. ஏன் 7 மாதமாகியும் இஸ்ரேல் விஷயத்தில் தயங்குகிறீர்கள்? அமெரிக்காவினுடைய செனட்டர் ஐசிசி என்று சொல்லக்கூடிய உலக தண்டனை நீதிமன்றத்தின் ப்ராசிக்யூட்டர் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர் கரீம் கானுக்கு த்ரெட் என்று சொல்லக்கூடிய உன்னை நாங்கள் கவனித்துக் கொள்வோம் என்று உன்னை கொன்று விடுவோம் என்று பச்சையாக மிரட்டுகிறார்கள். அதே போல சவுத் ஆப்பிரிக்காவில் எத்தனை பேர் சண்டையிட்டார்களோ, எத்தனை பேர் இந்த உலக நீதிமன்றத்தில் அப்ளிகேஷனை கொடுத்தாங்க, அதுக்கு இவங்களெல்லாம் நாங்கள் கவனிச்சுக்கிட்டோன்னே பச்சையாக இதுக்கு உலக நீதிமன்றத்தில் ஒரு கேஸை ஃபைல் பண்ண முடியாது போல தெரியுது. அந்த மாதிரி இருக்குது. இப்படி இவர்கள் எல்லாம் பயங்காட்டியும் இப்போ அந்த வாரண்ட் இஷ்யூ ஆயிரும், அப்ளிகேஷன் ஃபைல்டு இன்னைக்கு டேட்டில், அதாவது 227வது நாள் 21/5 21 மே 2024 அவர் அதுக்கான கோரிக்கை வைத்து விட்டார். இப்போ இது வந்துட்டுனா இஸ்ரேலு இன்னும் பயங்கரமாக போகும். அதை விட பெரிய இது என்ன தெரியுமா, இந்த ஐசிசியை பற்றி இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இஸ்ரேல் ஒரு அப்பார்த்தைடு ஸ்டேட், ஒரு நிறவெறி நாடு என்பதை மாணவர்கள், உலக மக்கள், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய உலக தண்டனை நீதிமன்றம் இவை எல்லாம் பிரகடனப்படுத்தி விட்டு விட்டு அடுத்தால என்ன வந்திருக்குன்னா, நேரத்திலிருந்து சவுத் ஆப்பிரிக்கா ஜோகனாஸ்பர்க் அதனுடைய ஒரு முக்கிய நகரில் நடந்த அந்த ஒரு கான்ஃபரன்ஸில் என்ன சொல்லியிருக்குன்னா, யாரெல்லாம் இந்த காசாவில் நடந்த இனப்படுகொலைகளுக்கு, மனித இனத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு உதவி புரிந்தார்களோ அவர்களையும் நாம் விசாரிக்க வேண்டும், அவர்களுக்கும் வாரண்ட் இஷ்யூ பண்ணணும். பைடனு, சுனாக்கி எல்லாரும் வந்துடுவாங்க. அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவர், பிரிட்டனுடைய பிரைம் மினிஸ்டர். அப்போ இந்த செய்திகள் ஒரு பக்கம் வந்து இஸ்ரேலை இடிச்சுக்கிட்டே இருக்கு. நெதன்யாகுவுக்கு இனிமேல் இஸ்ரேலை விட்டு வெளியில போனால் அந்த நாடு அரெஸ்ட் பண்ணுங்கிற மாதிரி வருது. அடுத்தது இதே டோக்கன்ல அவர்களுக்கு காசால ஒரு சின்ன கார்பரேஷன்ல 4-5 டவுன்ல போட்ட சண்டையை நாலு தடவை திரும்ப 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 போயும் அப்பாவிகளை தான் கொலை செய்ய முடிகிறதே தவிர, வார் கிரைம்ஸ் என்று சொல்லக்கூடிய யுத்த குற்றங்களை தான் செய்ய முடிகிறதே தவிர போராட முடியவில்லை, போர் புரிய முடியவில்லை, பிணங்கள் தான் குவிகின்றன. இது உலகத்தில் எல்லாருக்கும் அப்படி இப்படி இருக்கலாம். ஆனால் இஸ்ரேலிலேயே அந்த மக்கள் புரிந்து கொண்டு மன்றாடுகிறார்கள், எங்க பிள்ளைகளை வீணா கொல்லாத, உன்னோட ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு. அவர் இப்ப 2 பேருக்கு அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கல, ஜோ கேலண்டு நெதன்யாகுவுக்கு நேர ஆப்போசிட்டா நிற்கிறார். 20ஆம் தேதி டெட்லைன் கொடுத்துருக்கார். நீ வந்து அதுக்குள்ளால நல்ல முடிவு எடுக்கலைன்னா ஜூனு அது ஒரு மாதம் இருக்கு, அது வரைக்கும் என்ன நடக்குன்னு பார்ப்போம். அப்போ இந்த 2 பேருக்கும் தான் இப்போ வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கேன். இந்த 2 பேர்கிட்ட தான் கெஞ்சுறாங்க மக்கள். இன்னைக்கும் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள். நீங்கள் அந்த போராட்டத்தை போட்டோவை பார்த்தா கண்ணு கட்டின தூரம் வரும் தலையாக தான் தெரியுது. அந்த ஹாஸ்டேஜஸ் மீட்க முடியலை, டனல்ஸ் ஒன்றும் செய்ய முடியலை. அதுக்கப்புறம் ஹமாஸ் அழிக்கிறதுங்கிற பேச்சே இல்லை. ஹமாஸ் அழிக்க போய் ஒரு அமைப்பாக இருந்தது, இப்போ இன்னைக்கு 21 அமைப்பாக நிற்கிறாங்க. அப்போ இந்த தோல்விகள், அவமானங்கள், நித்தமும் வந்து விழும் பிணங்கள், பைத்தியம் பிடித்த அழிபவர்கள், அவன் வீட்டை விட்டு வெளியில போக முடியல நெத்தன்யாகுவுக்கு. இராணுவ வீரர்களை பார்த்து ஆறுதல் சொல்ல போனால் போயா வெளியிலங்கிறானோ, த டெஸ்ட்ராயர் ஆஃப் இஸ்ரேல்னு கூப்பிடாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிக்கை எப்பவும் பார்ப்பாங்க. அரசுக்கு நெருக்கடி வரும்போது குண்டு வெடிப்புகள் நடக்கும். இது நம்ம நாட்டுக்கும் அவன் தான் கற்றுக் கொடுத்தான். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம அரசாங்கமும் ஒன்றே ஏதோ செய்து கொண்டு இருக்கிறது என்பதை காட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரு ISIL விட்டு முன்னாடி 2-3 இதில் நடத்தினாங்க. அதில் ஒரு பகுதியாக இது இருக்குமோ என்பது சந்தேகப்படுவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் நம்ம இப்போ இந்த சந்தேகங்கள் எல்லாம் வந்து உறுதி செய்யப்படும் வரைக்கும் எடுத்துக்கொள்வதற்கு இல்லை. ஆனால் என்னதான் இருந்தாலும் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பயமும் உண்டு. அதாவது இந்த டார்கெட்டட் கில்லிங்கிறது வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு 3 தடவை இந்த புக்கை வந்து ரெஃபர் பண்ணிட்டேன். ரைஸ் கில் ஃபஸ்ட்டுங்கிறது தான், ரைஸ் அண்ட் கில் ஃபஸ்ட்டுங்கிறது தான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. 1000 பக்கத்துக்கு ஓடுது. 355 இது போன்ற, அதாவது இது போன்ற நிலை இப்போ நம்ம சொல்லிட முடியாது, ஏன்னா இன்வெஸ்டிகேஷனை இப்போ தான் தொடங்கி இருக்காங்க. 355 டார்கெட்டட் கில்லிங், அதாவது தகுதியாக ரொம்ப திறமையானவர்கள், இஸ்ரேலுக்கு ஆபத்தாக இருப்பார்கள் என்று கருதக்கூடியவர்கள், அதே போல் அமெரிக்காவுக்கு ஆபத்தாக இருப்பவர்கள் என்று கருதக்கூடியவர்கள்லாம் இந்த டார்கெட்டட் கில்லிங்கில் தான் கை வச்சிருக்காங்க. அந்த அவ்வளவுத்தையும் எழுதிட்டு அது 1000 பக்கத்துக்கு போகுது அந்த புக்கு. கொலை செய்யப்பட்ட ஒவ்வொருவரை பற்றியும் ஒரு 10-20 பக்கமும் எழுதினாலே 1000 பக்கத்துக்கு போயிடுது. அதுக்கு துணைத்தலைப்பு என்னன்னா the secret history of Israel's targeted assassination. இஸ்ரேலே குறிவைத்து கொலை செய்தவர்களுடைய ரகசியமான வரலாறு என்பதுதான் அந்த புத்தகம். அதில் கடைசியில் 1000 பக்கங்களை எழுதிவிட்டு கடைசியில் ஒரு சாப்டர் வைக்கிறாரு, இம்ப்ரெசிவ் டாக்டிக்கல் சக்சஸ். அந்தந்த நேரத்தில் ஒரு யுக்தியாக ஒரு வெற்றியை தந்திருக்கிறது இந்த குறிவைத்து கொலை செய்வது. பட் டிசாஸ்ட்ரஸ் ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர், ஆனால் மிகப்பெரிய தோல்வியில் தான் இவை முடிந்திருக்கிறது. என்னன்னா இந்த குறிவைத்து கொலை செய்வதில் அந்த ஆளணி அன்னை கொலைலாம் அன்னைக்கு ஒரு பரபரப்பான வெற்றி, உன் மக்களை திருப்திப்படுத்துவதற்கேப்பா நம்ம அரசாங்கம் இதை செய்துட்டு இருக்குப்பா, எவ்வளோ இது இதாக போயிட்டானோ பத்தியா அப்படின்னு சொல்லி பேச வைக்கிறதுக்கு பயன்படும். ஆனால் காலப்போக்கில் அது மிகப்பெரிய தோல்வியை தான் தந்திருக்கிறது. அன்றைக்கு நாம் முதல் கொலையை செய்யும் போது 914 செய்யும் போது 932 அப்துல்லா காசமை கொலை செய்யும், என்ன பிரிகேட்ஸுக்கு பேரே அப்துல்லா இஸ்ஸுதீன் அல் காசம் தான். அப்போ இந்த சஹீதுகள் விழுவார்கள், அவர்கள் விதை போல விழுவார்கள், வளருவார்கள், வளர்த்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதுதான் இது. இவ்வளவு காரணங்களை இஸ்ரேலுக்கு இன்னும் அதிகமான காரணங்களை நாம் சொல்லலாம். அவ்வளவு இருந்தாலும் ஒரு பெரிய பயம் உண்டு இஸ்ரேலுக்கு. என்னன்னா ஈரானு ஒரு யுக்தியை கையாளும், ரொம்ப சின்சியரா ரகசியமா வந்து ஒரு ஆய்வை நடத்தும்.
ஏன்னா ஒரு என்டவரேஜ்னு சொல்லக்கூடிய ஒரு பரிவாரமாக போயிட்டு இருந்த ஹெலிகாப்டரில் இவங்க ரெண்டு பேரும் இருந்த ஹெலிகாப்டர் விழுந்துருக்கு. திருப்பி வரும்போது அதான் அதில் முக்கியம். அங்கே இருந்து கிளம்பும்போது, தப்ரேஸ்லேருந்து கிளம்பும்போது இல்லை, தப்ரேஸுக்கு திருப்பி வரும்போது ஈரானுடைய முக்கிய நகரம் அதுதான், அவருடைய ரெய்சியுடைய பிறந்த இடமும் கூட. அந்த இடத்துக்கு திரும்ப வரும்போது விழுந்துருக்கு. அப்போ இவ்வளவும் செய்தாலும் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கும். என்னன்னா இந்த இன்வெஸ்டிகேஷனில் இஸ்ரேல் தான் இதை செய்திருக்குன்னு கண்டுபிடிச்சா கண்டிப்பாக இஸ்ரேல் தண்டிக்கப்படும், பயங்கரமாக தண்டிக்கப்படும். நண்பர்கள் வட்டாரத்தில் இந்த விஷயம் வருது, நீங்களும் ஒரு வீடியோ போடணும்னு சொல்கிறாங்க. நான் ஏன் சந்தேகத்தை வேணா சொல்கிறேன், ஆனால் சந்தேகங்களே செய்தி ஆயிட்டுன்னா உலகத்தில் குழப்பம்தான் வரும். குரான் அப்படியே தடுத்துருக்கு, எந்த ஒரு விஷயம் உங்கள்கிட்ட வந்தால் நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிட்டு போடுங்க. அப்போ இவ்வளவும் இருந்தாலும் இஸ்ரேல் நிறைய 1க்கு 1000 தடவை ஆலோசிக்கும். என்னன்னா இதை கண்டுபிடிச்சனால நம்மளை கண்டிப்பாக தாக்கணும். சாதாரண தாக்குதலுக்கே பங்கர்லையும் இதுலையும் ஒழிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஓடி போய் ஒரு ஷெல்டரில் தங்கி இருந்தது இஸ்ரேலுடைய வரலாற்றில் அதாக தான் இருக்கும், நத்தானுவாக தான் இருக்காது. அங்கே போய் ஒரு காஸ்ட்லியான ஷெல்டரில் இருந்தால் அது ஷெல்டரா மணமகிழ் மண்டமான்னு தெரியல. ஆனால் அங்கே அவன் தங்க வேண்டிய ஒரு நிலை வந்தது. அதுக்கு முன்னாடி என்ன அறிக்கை விட்டாங்க, நான் இதே காணொலியில் சொல்லியிருக்கிறேன். என்ன அறிக்கை விட்டாங்கன்னா, we know Iranians they will fight. நமக்கு ஈரானியர்களை தெரியும், அவர்கள் நிச்சயமாக சண்டை போடுவார்கள், பழி தீர்ப்பார்கள் என்று. அதனால் நிச்சயமாக ஒரு தாக்குதல் இருக்கிறது என்பதை பெரிய ஆராய்ச்சி பண்ணி ட்ரோன்ஸ் வழியா அல்லது ஸ்பை பலூன் வழியா எடுத்த தகவல் இல்லை, அவர்களுடைய கொள்கை இப்படிப்பட்டதுதான் தாக்குவார்கள். இதனால் இஸ்ரேல் இதை செய்திருக்க வாய்ப்பில்லை. ரெண்டாவது இன்னொரு காரணம், நேற்று ஜாஃபருங்கிற இந்த இஸ்லாமிய புரட்சியோடு சம்பந்தப்பட்ட ஹுசைன் அமீர் அப்துல்லா கியானை போல வெளிவிவகாரத்துறை அமைச்சராக அலி அக்பர் விலாயத்துக்கு பிறகு இருந்த ஒரு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஈரான் சொல்லி இருக்கிறார், இந்த நமது தலைவர்களிடத்தில், இந்த ரெய்சி போன்ற தலைவர்களிடத்தில் ஒரு சின்ன பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் சிம்பிளாக இருக்கேன்னு பழைய ஹெலிகாப்டர்லேயே பறக்கிறது, அவங்க தேவைகளை எல்லாம் ரொம்ப குறைச்சிக்கிடுவாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த முகமது அகமது நஜதியை ஒரு அமெரிக்கா போயிருக்கும்போது அங்குள்ள மாணவர்கள் கேட்டாங்க, உங்கள் கோர்ட்டில் இந்த பக்கத்தில் கொஞ்சம் சின்ன ஓட்டை இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு. ஏன் ஈரானில் அவ்வளோ பணம் இல்லையான்னு கேட்ட நேரத்தில் அவர் சொன்னார், ஈரான்ல பணம் இருக்கு, ஆனால் அகமது நஜிக்கு எல்லா பணமும் சொந்தம் கிடையாது, அகமது நஜிகிட்ட பணம் இல்லைன்னாரு. இப்படி ஒரு எளிமையாக வாழ்வாங்க. இமாம் கொமேனி அவர்களை பற்றி சொல்லும்போது, அவர் சுப்ரீம் லீடராக இருக்கும்போது கடைசி காலகட்டத்தில் வந்து அவர் பெட்டில் கிடக்கும்போது அவரோட வீட்டு வேலைக்காரி வந்து கேட்டாலாம், அந்த சோப்பு வந்து பைத்துல் மாலுக்கு சொல்லுங்க, அவங்களை பராமரிக்கிறது பைத்துல் மால் தான், பைத்துல் மாலுக்கு சொல்லுங்க, ஒரு 2 வாரத்துக்குள்ள சோப்பை முன்னாடியே தந்துட்டா எனக்கு ஈஸியாக இருக்குன்னு. ஏம்மா கடன் வாங்க முடியாதுமா, சோப்பு தான் அவர் சொல்றாரு, கடன் வாங்க முடியாதுமா, 2 வாரம் கழிச்சு நான் இருப்பேனா என்னன்னு தெரியாதுல்ல திருப்பி வைக்கிறதுக்கு, அதனால நீ இப்போ இருக்க வரைக்கும் வேலையை செய்துட்டு போன்னு சொன்னார். இப்படி இது வந்து ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய பைத்துல் மாலை நிர்வகிச்சுட்டு இருந்த ஒரு ஆள் சொன்னாராம். கடன் கேட்டாராம், யாரு ரெண்டாவது உமர்னு சொல்லக்கூடிய உமர் பின் அப்துல் அசீஸே பைத்துல் மால்கிட்ட கடன் கேட்க போனா அது வரைக்கும் நீங்கள் உயிரோட இருப்பீங்க கடத்தை தீக்கிற வரைக்கும்னு எழுதி கொடுத்தா நான் தந்துடுறேன் அப்படின்னாராம். அப்போ இப்படி அல்லாவை கண்டு பயப்படுபவர்கள். இந்த சிம்பிளிசிட்டி ஒருவேளை இதாக இருக்கு. இது அமெரிக்கா வந்து போட்டிருக்க பொருளாதார தடைகளால் வந்ததுன்னு சிலர் சொல்றாங்க. ஆனால் அதை விட பெரிய நுணுக்கமான ஆயுதங்களை எல்லாம் இன்றைக்கு ஈரான் தயாரிக்கிறது, சூப்பர் சோனிக், ஹைப்பர் சோனிக் இதெல்லாம் வச்சிருக்காங்க. அதனால டெக்னாலஜி சம்பந்தமா எதுவும் இருக்குமாங்கிறது நமக்கு இது பண்ண முடியலை. அதனால அந்த பைலட்டு கடைசியில் பேசி இருக்கிறதையும் பார்க்கும்போது எதுவும் சபாட்டேஜ் நடந்த மாதிரியும் நமக்கு இது வரைக்கும் இல்லை. ஆனால் ஆய்வு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக இஸ்ரேலு ஈரானே அதிகமாக பயப்படுகிறது. அது வந்து எதிர்தாக்குதலுக்கு தயாராக இருக்காது. ஏன்னா அதனுடைய தரைவழி, வான்வழி எல்லா பாதுகாப்பு சிஸ்டமும் ஃபெயில் ஆயிட்டுங்கிறது இன்னைக்கு உறுதி செய்யப்பட்ட உண்மை. அதனால் இந்த மிட்டிகேட்டிங் ஃபேக்டர்னு சொல்லுவோம் பத்திரிகையில், அதாவது அதற்கு எதிரான வாதங்களில் இதுவும் நிச்சயமாக வரும். அதுக்கு பிறகு இந்த டார்கெட்டட் கில்லிங்கு எதுவும் சாதிச்சதில்லை இது வரைக்குங்கிறது அந்த அவங்களுடைய ரைட்டர் ரோகன் பெர்மனுடைய முடிவே கூட. இதெல்லாம் ஒன்றும் பெரிய இதை விட எனக்கு தெரிஞ்சு அகமது நஜிதியை போல 1000 அகமது நஜிதி, முகமது ரைசியை போல 1000 ரைசிகள், அதே போல அப்துல்லா கேனை போல 1000 பேர் அங்கே இருக்கான். உடனே எல்லாத்தையும் அவங்க ரிமைண்ட் பண்ணிட்டாங்க, போராளிகள் குழுக்கு எங்களோட இது தொடரும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இது அதிகமாகும், ஏன்னா ஷஹீதுகளுக்கு அப்படி ஒரு கேரக்டர் உண்டு. அதனால ஒரு அச்சம் இஸ்ரேலுக்கு இருக்கும் என்பதால் இஸ்ரேல் இது போன்ற வேலைகளை செய்ய துணியாது என்பதும், அதே நேரத்தில் இந்த மரணங்களால் அதற்கு லாபம் இருக்கிறது என்பதையும் நாம் நடுநிலையோ. அதே போல யார் இறந்தாலும் அது இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய சாதனை என்று பேசுவதும் தவறு. ஏனென்று சொன்னால் இன்று எல்லா உக்திகளிலும் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டு நிற்கிறார்கள். அக்டோபர் 7 அவர்களுடைய இன்டெலிஜென்ஸோடைய ஃபெயிலியர், அவர்களுடைய உளவு, அவர்களுடைய நுண்மா நுழைபுலம் எல்லாத்தினுடைய தோல்வியும் தான் என்பதுதான் நமது பிரகடனம். அது தெளிவாக்கப்பட்டு விட்டது உலக மக்களுக்கு மத்தியில். ஹமாஸ் போராளிகளும் ஈரானும் இதர நாடுகளும் இவர்களோட 1000 மடங்கு ஸ்பையிலையும் மற்ற இதிலையும் பெரிய அளவில் முன்னே இருக்கிறார்கள் என்று. ஆகவே இஸ்ரேலுக்கு தொடர்பு இல்லாத, இஸ்ரேல் அறவே லாய்க்கு இல்லாத சில வீர செயல்களை அதோடு நாம் கொண்டு போய் சேர்ப்பது இஸ்ரேலை ஊக்கப்படுத்தக்கூடாது என்பதனாலும் நாம் இதை அதிகமாக பிரஸ்தாபிக்காமல் இருப்பது நல்லது. இதை வீடியோவாக போட வேண்டியதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நிறைய அது போன்று பேச தொடங்கிவிட்டார்கள். ஆகவே அவர்களுக்கு விளக்கம் வேண்டும் என்பதற்காகவே தான் இதை நாம் பதிவிடுகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.